நாராயணம் நாராயணம் நாராயணம். சிரத சயனாம் தேவர்கள் ரமணாம் தீரும் கூரை வாமனா
சீரும் குறை வாமனா
தேவாதி தேவா நீல செவ்வாழாம்
தேவாதி தேவா நீலச்செவ்வாயாம்
தேவாதி தேவா நீல செவ்வாழாம் நிரந்தரனே
சீரதி சயனா
மண்ணும் பின்னும் வளர்ந்தாய் மாபலியை அளித்தாய்.
மண்ணு விண்ணு வளர்ந்தாய் மாபலியை அழித்தார்.
மண்ணும் பின்னும் வளர்ந்தாய் மாபலியை அளித்தாய் மாயவ அவதாரமோ
மாயவன் அவதாரமே
மாதவாம் கேசவாம் மதுசூதனா கண்ணா
மாதவா கேசவா மதுசூதனா கண்ணா
மாதவாம் கேசவாம் மதுசூதனா கண்ணா நிரந்தரனே அருள்வாய்.
சீரதி சயனா.
நமோ நாராயணம் நாராயணம் நாராயணம். நானோ பிரம்மதேவனுக்கும் கலைவாணிக்கும் மகனாக ஜனித்து நாரதன் என பெயர் வகித்து நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அரசன் அன்று கொண்டால் தெய்வம் நின்று கொள்ளும் என பழமொழிக்கிறங்க. நான் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிரசாகப்பட்டது ஆயிரம் சுக்கராக போவ கடவுது என்று அன்றே தக்கன் கொடுத்த சாபம். ஆனால் கலகத்தை செய்ய வேண்டும் என்றால் எங்கே சென்றேன்? அதிகாலை எழுந்தேன், என் கடமைகளை முடித்தேன், இமாச்சலம் சென்றேன், ஈஸ்வரை சந்தித்தேன். ஆனால் பாதத்தை பறிந்தேன். அங்கும் எனக்கு கலகம் கிடைக்கவே இல்லை. பிறகு எங்கு வந்தேன்? வைகுந்தம் வந்தேன், பரந்தாமரை சந்தித்தேன், அவர் பாதம் பணிந்தேன். அங்கும் எனக்கு கலகம் கிடைக்கவில்லை. மூன்றாவதாக சத்திய உலகம் சென்றேன், என்னுடைய தந்தை பிரம்மதேவனை சந்தித்தேன். அங்கு சென்றும் என் கலகத்திற்கு வழியே கிடைக்கவில்லை. ஒருவேளை தக்கன் கொடுத்த சாபம் இன்று பலித்து விடுமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது.
ஆனால் கலகம் கிடைக்க வேண்டும் என்றால் எம்பெருமான் நாராயணன் பத்தவதார கதாநாயக மூர்த்தி அவரை பணிந்தால் என் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். பார்க்கலாம். அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
ஆஹா ஆஹா, ஸ்ரீமன் நாராயணன் எம்பெருமான் பத்தவதார கதாநாயக மூர்த்தி அவனை பணிந்த காரணத்தினால் கழகம் உனக்காகவே இருக்கிறது. விகட்டாபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய விதத்தரக்கன் அவரிடத்தில் சென்றால் கழகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். சந்திக்கிறேன் அந்த கொடிய அரக்கனை. இப்போதே புறப்படுகிறேன். பக்தர்கள் போற்றும் பக்தாச்சலமே நாராயணா, பாருலாவும் பரமதயாலா நாராயணா, அறிவோ நாராயணா.
போற்றும் பக்தாச்சரணே நாராயணாம்.
பக்தர்கள் போற்றும் பக்தாச்சலமே நாராயணா, பாருலாவும் பரமதயாலா நாராயணா, அறிவோ நாராயணா. நாராயணம் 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 நாராயணம்.
நாராயண் பேர் சொல்றது யார்? நீயா?
நான் தான்
நாராயண் பேரை சொல்லாதே, நீ நாராயண் யார்? என்னுடைய ஜென்ம பகைவன். அவனுடைய பேரை சொல்ல தவறென்று ஏன் பாதப்படுதல் உயிர் பிச்சை தர?
அரக்கனே. யார்? எம்பெருமான் பத்தவதார கதாநாயகன். அவரை பிரிந்ததால் உனக்கென்ன கேடு நேர்ந்து விட்டது? எதற்காக என்னை இப்படி சாட்டிக் கொண்டு வேட்டையாடுகிறாய்?
அந்த நாராயணன் யார்? என்னுடைய ஜென்ம பகைவன், என்னுடைய தாயாதி விரகத்தை கருவறுத்தவன். ஆகினால் அவருடைய நாமத்தை உரைத்து தவறு என் பாதப்படுதவிடு.
பறையவே முடியாது.
என்ன
அவருடைய நாமத்தான் உதிப்பேன் நான்.
முடியாதா?
முடியாது.
முடியாது, முடியாது, முடியாது.
அடே கொடியாரக்கரே, எப்போது ஒரு நாரத முகம் மக முனிவன் பாராமல் என்னை சாட்டிக் கொண்டு வேட்டையாடிவிட்டாயோ, நான் இப்போதே உனக்கு கொடிய சாபத்தை அழைக்கிறேன். ஆணாக இருந்த நீ பெண்ணாக போக கடவுது. கொடுத்தேன் சாபம். போ.
பொன்னான எனது உடை பெண்ணாக பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியது.
என்றுமில்லாமல் பழி இந்த நிலை நானடி. என்ன கோலம் என்ன கையில நாதா உந்தன் மௌனம் என்ன?
காலம் என்ன கோலம் என்ன கைலை நாதா உந்தன் ஜாலம் என்ன?
என்ன கோலம் என்ன கையில நாதா உந்தன் மௌனம் என்ன? பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியது.
பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியது.
என்றுமில்லாமல் பழி இந்த நிலை நானடி. காலம் என்ன கோலம் என்ன கையில நாதா உந்தன் மௌனம் என்ன?
காலம் என்ன கோலம் என்ன கைலை நாதா.
இறைவா, இறைவா, இது என்ன கொடுமை ஆண்டவா, இது என்ன கொடுமை? நாரத அடித்ததாலே ஆணாக இருந்த நான் பெண்ணாக மாறிவிட்டேனே இறைவா. இது என்ன சோதனை ஆண்டவா, இது என்ன சோதனை? நான் எங்கே செல்வேன், என்ன செய்வேன் தெரியவில்லை. மலரும் மனமும் ஓலையந்தன் வாழ்க்கை போனது. இந்த கடல் சிக்கி தவிக்கும் துரும்பாயானது.
மலரு மனம் சோலையில் தன் வாழ்க்கை போனதே.
ஆண்டவா, மலரும் மனமும் போல எந்த வாழ்க்கை போனது. இந்த கடல் சிக்கி தவிக்கும் துரும்பாயானது. என்னை உனக்கு அளித்த இறைவன் எனக்கே மறுத்தது. காயம் பட்டு எனது நெஞ்சம் கலங்கியே வாடுது.
கண்ணீரானதே கண்ணீரானதே காணல் நீராய் போ.
கண்ணை அழைக்கும் போது காட்சி தோன்றுமா? உன்னை எண்ணி நினைத்த போது உறக்கம் காணுமா?
கண்ணையுமையும் மறைக்கும் போது காட்சி தோன்றுமா?
கண்ணை இமையும் மறைக்கும் போது காட்சி தோன்றுமா? என்னை நினைத்த போது உறக்கம் காணுமா? என்னை படைத்து உன்னை படைத்தான் இறைவன் என்பவனே, என்னை படைத்து பெண்ணை படைத்தான் இறைவன் கொடியவனே.
இறைவன் கொடியவனே. கண்ணீரானதே கண்ணீரானதே காணல் நீராய் போனதே, காணல் நீராய் போனதே, காணல் நீராய் போனதே.
ஆண்டவா, நாரதர் அடித்ததாலே ஆணாக இருந்தா பெண்ணாக மாறிவிட்டேன். எங்கே சென்று விட்டால் தெரியவில்லை நாரதரை. நாரதர் மீண்டும் பார்க்க வேண்டுமே.
நாராயண
சுவாமி, சுவாமி, என்ன மன்னிக்க
சிவத்தரக்கா, யார் உனக்கா மன்னிப்பு?
என்ன மன்னிக்க மன்னித்து
மன்னிப்பு என்பதே கிடையாது. ஒரு முற்றம் துறந்தவன், போகும் மரமுகிவன், கண் வைக்கும் நேரத்தில் மூன்று உலகத்தையும் பவனி வரக்கூடியவன். ஆனால் என்னை பார்த்து எப்பேற்பட்ட சாட்டை கொண்டு வேட்டையாடுறானா?
என்ன மன்னிக்க வேண்டும் சுவாமி, என்ன மன்னிக்க வேண்டும் சுவாமி.
மன்னிப்பே கிடையாது உனக்கு.
சொல்ல மாட்டீரா? நான் தெரியாமல் செய்து விட்டேன். உங்களை கையெழுத்து கும்பிடுகிறேன். இந்த சாபத்துக்கு விமோச்சனம் சொல்லிவிட்டு போங்க சுவாமி.
விதத்தரக்கா, ஏதோ கதறுகிறாய், கண்ணீர் வடிக்கிறாய், என் பாதத்தை பற்றி அழுகிறாய். அதனால் சாப விமோச்சனம் ஒன்று உனக்கு வேண்டும் என்றால் மதனாபுரி ஆளக்கூடிய மதத்தரக்கன் என்ற ஒரு அரக்கன் கொடியவன் இருக்கிறான்.
சொல்லுங்க சுவாமி.
அவரோடு நீ ஒன்று சேர்ந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தால் சாப விமோச்சனம் அடையும்.
ஆகட்டும் சுவாமி, நான் சென்று வருகிறேன் சுவாமி, சென்று வருகிறேன் சுவாமி.
ஓ
ஐயோ இறைவா.
கொடியவன், ஆணவக்காரன், அகம் பிடித்தவன்.
ஐயோ ஐயோ, எங்க போனா தெரியலையே. எங்க ஆளு பலா கொண்டு தலையே போனானே போனானே, எங்க போனா? ஏ போண்டா வாயா, ஏ போண்டா வாயா, நீ போண்டா வாயா,
அதுல அந்த பசங்களுக்கு போட்டா வாங்க வாங்கியா அப்படின்ற மாதிரி.
போண்டா வாங்கியா இல்லடா, போண்டா வாயா வாயா, என்ன பாத்தீங்களா? போச்சா? ஆமா. ஏய் யாரு? ஏய் யாரு நீ?
ஏய் நாரத மகமுனிவள்,
நீ நாதாராயிரம் பொறும்போக்காயிரம், அதை பத்தி எனக்கு அவசியம் இல்லை.
ஏய்
ஏ எங்க ஆளு வந்தா எங்க விதத்தா இருக்க எங்க எஜமா?
யாரு? விதத்தரக்கன்.
ஏ ஐயோ ஐயோ, எங்க போண்டா வாயா, ஏ போண்டா வாயா.
விதத்தரக்கன் தெரியாத அவனுக்கு?
இல்லத்தரக்கன் வந்தாரே, என்ன செய்தார் தெரியுமா?
என்ன பண்ணா
என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடினார்.
உன்னையா?
ஆமா,
அம்மா நல்லா வெள்ளிக்காய் கிடையாது நீ ஆளு நீ.
எனக்கு கோபம் பிறந்து விட்டது.
சரி,
கோபம் பிறந்த அந்த கொடிவருக்கு சாபத்தை கொடுத்து விட்டேன்.
சாப்பாடு நல்லா சாப்பிட்டான கோயில்ல?
அபச்சார அபச்சார பீடைய அதையா உரைத்தேன்.
யாரு ஒருத்த ஒண்ணு கட்டுவோம் பாட உனக்கு. எங்க ஆளு எங்க
அவருக்கு சாபத்தை கொடுத்து விட்டேன்.
சாப்பாடு என்ன சாப்பா?
அவருக்கு ஆணாக இருந்தவன் பெண்ணாக போ கடவுள் என்று சாபத்தை கொடுத்தேன்.
ஐயோ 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 ஐயோ
பெண்ணாக மாறிவிட்டார். அவருடைய பெயர் வினோதனி.
ஐயோ ஐயோ. வேலந்த வாயில ஒரு ஆம்பளை விட்டு விட்டு வைக்க மாட்டானே. வேலந்த வாயில ஒரு ஆம்பளை விட்டு வைக்க மாட்டானே. அவன் அப்ப பொம்பளை மாத்தானா?
மாறிவிட்டான்.
அடங்க மக்கா, எங்க ஆளு எவ்வளவு பெரிய வீரன், அவன் நிர்ணயமா நின்னு கர்ணிச்சாலே போதும், அவன் அவன் ஒண்ணுக்கு பேச்சு பாடுங்க.
வீரசூரமா
அப்படியே பார்த்தால போய் அதுவும் பொம்பளை மாத்திக்கிறேன். அடங்க வக்கால போய் மாலை ஒண்ணு வச்சுன்னு வைய பொம்பளை இங்கே ஆகி போடுங்க. நீ இப்போ யாரு?
நீ போற இப்போ, நீ போற.
ஏய், எங்க ஆளு இப்ப மாத்த முடியுமா முடியாதா? மாத்த முடியுமா முடியாதா?
கொடியவரே, எப்போது ஒரு நாரத மகமுனி என்று பாராமல் ஏலம் அலட்சியம் செய்கிறாயோ உனக்கும் சாபத்தை கொடுக்கிறேன்.
ஏ யாரா? ஆ என்ன சாப்பிடு உம்மாலே?
உனக்கும் சாபத்தை கொடுக்கிறேன்.
எங்க ஐயா எங்கடா?
டாய்,
எங்க ஐயா எங்கடா? எங்க ஐயா எங்கடா? எங்க ஐயா எங்கடா? உம்மாலே இந்த பார்த்தா சீமாட்டம் சீமாட்டம் பார்த்தா.
ஆணாக இருந்தவன் நீ பெண்ணாக போக வேண்டும்.
ஆ
கொடுத்த சாபம்.
ஐயோ ஐயோ
சாமின்றியா என்ன சாணின்றியா நீ?
ஐயோ, நான் பண்ண தப்பு தான் சாமி. இந்த மாதிரி மாத்திட்டு அந்த கொஞ்ச நேரத்துல
ஏய், மாத்து உங்க ஆத்தா உங்க அம்மா கேட்க தகுமா?
பேச்சு தப்பு தான். அது இந்த மாதிரி நான் மாத்திடுவேன் அலங்கோலமா.
பேசுனா வாய்
நேத்த விடு வாயில போய்
யோக தண்டு யோக தண்டு
அது என் வாயில ஏமாந்த விட்டு முடியா
மூதேவி பயலே. ரெண்டாங்கட்டா. ஏய், சாபத்தை கொடுத்து விட்டேன்.
சாமி.
காலம் முழுவதும் இப்படியே கண்ணீராகவே இருக்க வேண்டும். கொடுத்தேன் சாபம்.
ஐயோ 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 சாமி சாமி சாமி. நான் நல்லா இருந்தேன்னா போய் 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 மாலை ஈஸியாக தான் இருந்தாலும் ஆணியில் இல்லாத பெண்ணில் இல்லாத அரவாணியா போகணும். ஆமா, எங்க ஐயா இருக்கிற தெரிஞ்ச சாமியா சாமி. யார் மணியா?
என்ன கேட்டு யாரை பத்தி என்ன?
யார் நீயா?
டேய் அடிச்சு அப்படியே தெரியல தெரியல நானு உனக்கு உன் எஜமானா நானு?
என்ன ஊர் மேல விட்டுக்கிறாங்க என்ன? இப்ப நீ யாரு நீ? எனக்கு தெரியும். மொத்த பொட்டுன்னு அச்சுடுவேன் நான்.
ஐயா ஐயா ஐயா,
கஜமா கஜமா நான் டென்ஷன் ஆயிடுவேன் நான். எங்க எங்க ஐயா அப்படி இருப்பாரு பாரு.
என்னடா என்னடா என்ன அடிக்க வர?
நான் என்ன சொல்றேன்னா, புடவை கூட கடன் வாங்கலாம், ஜாக்கெட்டு கடன் வாங்கலாம், பாவாடை கடன் வாங்கலாம், இதெல்லாம் வாங்க முடியாது கடன். பொய்லான்னு சொல்லக்கூடாது என்கிட்ட.
டேய் சத்தியமா சொல்றேன்டா, நான் தானே உன் எஜமா, என்ன நம்புடா.
நம்ப முடியாது,
ஐயோ நான் எப்படிதான் சொல்லி புரிய வைக்க போறது தெரியல.
நம்ப முடியாது.
டேய் உண்மை நான் தானே எஜமா.
என்ன கை இப்படி நட. ஐயோ
அறிவு இருக்கிறவருக்கு.
நீ எப்படி மாறுறது மாதிரியா?
டேய், என்னடா செய்வது?
என்ன
ஆனா பெண்ணாக மாறி எப்படி கேட்கிறீ?
எப்படியா
டேய், நாரதனா அடித்த பாவம் தான் எனக்கு. அவரே சாபம் கொடுத்து விட்டாரா எனக்கு.
அந்த நாடா ரஜினியா?
நான் என்ன நாதாது?
ஐயா என்ன
அட பாவி. ஆமா, இது என்ன அலங்கோலம் இது? நீ நல்லா தானடா இருந்த, நீ எப்படி மாறின நீ?
ஐயோ, உன்ன பொண்ணா மாத்திட்டாங்க.
ஐயோ,
நீனா வந்து பொண்ணா மாத்திட்ட.
என்ன கூத்தாண்டு கோயிலுக்கு போறியா இல்லையா?
என்ன அந்த மாதிரி தான் ஆகி விட்டாங்க நாதாரு. நான் போய் போயிருப்பேன், மாலை பிடிச்சி வச்சு தான் மண்டை மேலே அடிக்க வச்சு அந்த மாத்திட்டாமா அந்த மாதிரி.
நீ என்னடா நீ என்னடா செய்த அவரு?
நான் என்ன பண்ண, மண்டை மேலே பலர் பழுன்னு வச்சேன்.
பாவி, அப்படிப்பட்ட சாமி அடிக்கலாமாடா? அது எவ்வளவு மாபெரும் தவறு.
உன்ன பொண்ணா மாத்த பொண்ணா மாத்தினா என்ன ஆணியில் இல்லாத பெண்ணில் இல்லாத அரவாணியா போன கூத்துட்டாமா சாப்பிட்டு.
ம், ரெண்டாம் கண்ணா போய். ஐயோ, டேய்,
நான் ரெண்டாம் கண்டா நான் மாறிட்டேன்.
என்ன அலங்கோலம் இது?
மண்டை மேலே போட்டுருவோம் நான். அவன் ஏறினா அந்த நாதாரை மாத்திட்டேன். நான் வருத்தத்தில் இருக்கிறேன். இன்னத்துக்கு கூட காலை அம்மா கம்முன்னு இருந்துரு, டென்ஷன் பண்ணாதீங்க. என்னம்மா என்ன என்ன ஏய் மத்த உத்திமிக்கு ஒரு பொட்டு, அம்மா பத்தினி பல பொட்டு.
வா வா. ஆமா, எத்தனை பொட்டு? ஒரு பொம்பளை. ஆ,
நான் ம் இது தெரியாதா?
அப்படியா? என்ன நைட்டி தெரியலையே.
இதுதான் நைன்டி.
நைட் நைட் இல்ல இது.
என்ன அத நைட்டிமா.
அது நைட் டிராவல்ஸ் மாதிரி சென்னைக்கு போகுது.
ஆமா ம் சனிக்கு போல பொலித்து போகுது. சென்னை சென்னைமா.
ஆமா, யாருடைய ஆடை இது?
என்ன இது வந்து வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சாங்க நாட்டில்.
அவன் நாட்டுல.
ஆ வயசானலாம் உடம்பு சரியில்லாத கிடப்பாங்க.
ஆ, அடடி.
அந்நேரத்துக்கு என்ன பண்ணால் ஏந்து நடக்க முடியாது.
ஆமா.
அதனால் வந்து புடவெல்லாம் கட்டி விட முடியாது, பாவெல்லாம் கட்டி விட முடியாதுன்னு சொல்லிட்டு இது நைட்டில் போட்டுக்கணும் படுக்கிறதுக்காக வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சான்.
ம், ஓஹோ, அவன் கண்டுபிடிச்சா நீ ஏன் போடுற?
ஆனால் தமிழ்நாட்டில் என் ஜக்கால்ஜி மாட்டிக்கின்னு திரியுதுங்க போரு. ஐயோ பகல்லையோ ராவுலையும் அது நைட்டில் போடவே தான் அதுக்கு பேர் நைட்டுன்னு வந்துச்சு.
டேய் டேய், பகல கூட போட்டு சுத்திறாங்களா?
ஆ அது கூட பரவாயில்ல, அந்த வெடிகாலம் மாடு ஓட்டுனே போவோம். இது சும்மா இருக்காது.
ஆமா. ம்
அந்த இடத்துல தாண்டி செடிச்சுட்டு கோலம் போட்டு இருக்கான். அவன் மாட்டை விட்டுட்டு போன்னு பார்த்து போயிட்டு அது மாதிரி இருக்குதுமா நாட்டில் தெரியுமா?
ம் ம்
என்ன எவ்வளோ அழகாக்கிறேன் நான்.
அழகா இருக்கிற. ஐயா ஐயா ஐயா.
இந்த கட்டிங்க துட்டு தரலாம்.
ஆமா, என்ன இது ஸ்டைலா இருக்குது?
என்ன நீ நீ என்ன வச்சுங்கிற?
ஆமா, என்ன போகுது? கையில குடி. பாவி, என்னடி போகுது?
ஆ இதுதான் தென்னம்பூ.
தென்னை தென்னை பூவா?
ஆ ஆனால் நெருப்பு கண்டா அதுக்கு ஆகாது தெரியுமா?
என்ன சொல்ற?
அதுக்கு இதுக்கு ரொம்ப தூரம் பட்டுன்னு பத்துக்கும். ஆனால் இன்னொரு விஷயமா, அது வந்து வாடவும் வாடாது, விதங்கவும் வதங்காது.
அடடே, என்ன விஷயம்?
இந்த மல்லிப்பூனா ஒரு நாள் கட்டி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு வர வாடவும் வாடாது, ரொம்ப நேரம் வதங்கி போடும்.
ம், ஆமா.
ஆனால் இது வாடவே வாடாது.
டேய், அட பாவிங்களே, யாரு அது? யாரு?
சத்தியமா என்னவோ பண்ண போறீங்க?
என்ன தீபம்?
பார்த்துனேரு யாருன்னா கொளுத்திக்கிட்டு போட்டுன்னு டென்ஷன் ஆடும் நான்.
ஏய் என்ன தீ
ஏய் சீதரா கம்முன்னு உட்காந்துரு, வெட்டி பட்டி வச்சுக்கிற நீ சா வச்சிருவங்க மேலே பாலாந்தல் போக மாட்டோம்.
அடிப்பா, ஏன் பால் போல செய்யற?
அப்புறம் என்னம்மா வெட்டி குச்சி கிச்சு கிச்சு போடுறான்.
ஏன் அது போல செய்யற?
நானே எவ்வளோ அழகாக வச்சுக்கிறேன், அதுக்கு நான் இங்கே தான் வச்சுங்கிறேன்.
அழகா இருக்குது.
அது பூ வராதுமா, சொட்டு நீர் பாசனம் கொடுக்குற அதுக்கு நான் டெய்லியும் தெரியாது உனக்கு.
ஏய் எங்க? ஆ என்ன சொல்ற? தெரியலையே.
உப்பு தண்ணி உப்பு தண்ணி ஆ அப்பதான் இது மலரும்.
ஆ
இந்த பாரு மூஞ்சி பாரு,
ஒரே நாத்தம். ஏய் பாவிங்களே, என்னடி இது?
கொளுத்தி போட்டோம் கொளுத்தி போட்டோம் கொளுத்தி போட்டோம் பார்த்துன்னு நெரிச்சட்டை தான் மேலே கவுத்துறவா வா.
தீ பந்தமா வந்து விழுது. இத பாரு. ம் முதல்ல அந்த வேலை செய்.
என்னம்மா என்ன சந்தோஷமா போகணுமா?
இத பாரு, நாம் இருவரும் சந்தோஷமா போனோம். ஆமா, ஐயா
எங்க ஊர் மேலே போகலாமா? இல்லை ஏரியா போகலாம், சௌகரியமாக இருக்கும். என்ன
அப்படிலாம் பேசக்கூடாது.
சரி விடு.
நந்தவனத்தை பார்த்து அழகா ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும்.
ஆமாம் ஆ போகணும்.
நதியோரம் நதியோரம் நாணல் கொண்டு நானும்
நதியோரம்
மேகம் ஓடுவது நீ, மழையை மூடுவது நீ. மேகம் வான்கொட்டி எட்டி மூடுவது நீ, மழையை மூடுவது நீ. குயில்தானோ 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 தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ என்னை கைகளில் சொல்லு.
சொல்லு நதியோரம்.
தேவதையாட்டம் எங்கே எள்ளுவது நீ? வெள்ளி கோட்டம் நீ தேவதையாட்டம் எள்ளுவது நீ, எங்கே எள்ளுவது நீ? பனிக்கும் பசும்பொன்னி பனிப்பும் பசுமை உன்னது உன்னாட்சி வெள்ளமுத்திர பொன்னாட்சி நான் காலத்தி ஊர்வலத்தி
நதியோரம்.